சாய் உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். இந்த உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, நாம் நல்லவங்க யார், கெட்டவங்க யாருன்னு ஆராய்ச்சி பண்ணக்கூடவே கூடாது. பாபாவுடைய பக்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆத்மா எதற்காக பிறக்கப்பட்டது என்பது குருமார்களுக்கு நல்லா தெரியும். இந்த நம்பிக்கையும் பொறுமையும் இருக்கிறவங்க எப்போவுமே பாபாவுடைய நாமத்தை சொல்லும்போது கெட்டவங்களாக இருந்தாலும் நல்லவங்களாகவே மாறிடுவாங்க. பாபா கிட்ட அவர் வாழ்ந்த காலத்தில் அவரை அழிக்கணும், அவரை தடுக்கணும்னு சொல்லி இந்த சில கூட்டம் வந்தது. ஆனால் பாபாவுடைய கருணையும் அவருடைய நம்பிக்கையான வார்த்தையும் பொறுமையான அவருடைய அணுகுமுறையும் அவங்கள கவர்ந்துருச்சு. பாபா அடிக்கடி சொல்லுவார், நான் மாயக்காரனோ மந்திரக்காரனோ இல்லை, தந்திரக்காரனோ இல்லை, நான் எப்பொழுதுமே அந்த இறைவனுக்கு சேவை பண்ணக்கூடியவன் அப்படின்னு சொல்லுவார். அதனால் நாம் எல்லோருமே இறைவனுக்கு சேவை பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறோமா அப்படின்னு கேள்வி கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக பல சமயங்களில் யோசனை வரும். பல சமயம் நம்ம மனசு வேறு பக்கம் போகுது. வேறு பக்கம் போகாமல் இறைவன் பக்கம் போய் அவனுடைய தேவை என்ன, நம்பிக்கையோடு என்னை வழிபடணுங்கிறது தான். அந்த வழிபாடு எப்படிங்கிறதுக்கு பதிலாக நாம் அன்பாக இருக்கிறோமாங்கிறது தான் முதல் படி. அந்த அன்பாக இருந்தாலே இறைவன் பலபடி இறங்கி வந்து நம்மளை தூக்கிட்டு போயிடுவார். அன்பாக இருப்போம். எல்லோர்கிட்டையும் அந்த ஆத்மாக்களை நல்ல ஆத்மாவாக மாற்றுவதற்கு சேவை செய்வோம். இறைவனுடைய நாமத்தை சொல்லி பாபாவுடைய கருணையால். ஓம் சாய்ராம். ஜெய் ஸ்ரீராம்.